ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு குழந்தையே, உன் மனம் விரும்பியதை உன்னிடம் ஒப்படைக்கத்தான் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேனே. அதை பற்றிய ரகசியத்தை உன்னிடம் சொல்வதற்காகத்தான் இதை தனியாக கேட்கும்படி சொன்னேன் செல்லமே. எப்பொழுதாவது நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு நான் சொல்வதை நம்பிக்கையோடு கேள். உன்னுடைய மகிழ்ச்சியையும் உன்னுடைய வளர்ச்சியான முன்னேற்றமான வாழ்க்கையை பார்ப்பதற்காகத்தான் உன் அம்மா நான் எப்பொழுதும் ஆசையோடு காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னோட வாழ்க்கையின் விஷயங்களையும் நீ செய்யும் செயல்களை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயந்து கொண்டே வாழாதே. உன்னை படைத்தவர் என்ன நினைப்பார் என்று உண்மையாகவும் நேர்மையாகவும் நீ செயல்களை செய்தாலே உனக்கெல்லாம் நல்லதே நடக்கும். உண்மையாகவும் மென்மையாகவும் நீ செயல்களை செய்தாலே உனக்கான விஷயங்கள் நற்செயல்களாகவும் மென்மையான பலன்களை கொடுப்பதாகவும் தான் இருக்கும் செல்லமே. வாழும் வாழ்க்கையில் நீ படும் கஷ்டங்களை பார்த்து என் கண்கள் இருந்து ஆறாய் உருக்கும் நீராய் உன்னுடைய கர்ம வினைகளை நான் கழுவி கொண்டிருக்கின்றேன். அதனால் தான் தங்கமே, உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றி கொடுப்பதற்காக, உன்னுடைய மனம் விரும்பிய வாழ்க்கை உனக்கு வாழ தருவதற்காக எப்பொழுது அதிசயத்தை நிகழ்த்த தயாராக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் கூறும் சில வாழ்க்கை ரகசியங்களை நீ பின்பற்ற ஆரம்பித்தாலே போதும், உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு மகிழ்ச்சி தருவதாக மாறிவிடும் செல்லுவேன். எதற்கும் உதவாத கோபத்தையும் அகங்காரத்தையும் ஆணவத்தையும் நீ உடைத்து தூள் தூளாய் தூக்கி போடு. என்ன நடந்தாலும் அதை மறைக்கவும் மன்னிக்கவும் கற்றுக்கொண்டாலே உன் மனதில் நிம்மதி நிலையாக இருக்கும் செல்வமே. எல்லோர் மீதும் உண்மையாகவே நீ அன்பு செலுத்த வேண்டும். மனம் விட்டு வாய் விட்டு அடிக்கடி சிரித்துப்பார். அதற்கு பிறகு எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலையாக நிலைத்திருக்கும். அம்மா, காலங்கள் கடந்து போய்கொண்டே இருக்கிறது. என்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறிய பாடில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இன்னும் ஒரு பாடத்தில் தான் உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும், நல்லதே நிகழ்த்தும் என்று நான் சொல்கின்றேன். ஆனால் ஒவ்வொரு செயலையும் நீ வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. இனி வரப்போகும் நாட்களில் உன்னுடைய முகம் முழுவதும் மகிழ்ச்சியாக நீ சந்தோஷமாக சிரித்த வாழ்க்கை வாழ்வதற்காகவே உன்னுடைய மனம் நிறைந்த வாழ்க்கை உனக்கு அனைத்து தரப்போகின்றேன். நீ என்னை தேடி உன் ஆலயத்திற்கு வந்தாலும் சரி, அல்லது வர முடியாமல் வீட்டிலேயே விரம் விரதம் இருந்து இருந்தாலும் சரி, உன் அம்மா எப்பொழுதும் உன்னுடனே இருப்பேன் செல்லமே. ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.